என் பேர் பிரின்ஸ் ராஜ். எங்கள் சொந்த ஊர் வந்து செங்கோட்டை, திருப்பூரில் நான் பனியன் கம்பெனியில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு ரெண்டு பையங்க. பதினேழு வருஷமாக எனக்கு ஜீரண பிரச்சனை இருந்தது. அது எப்படின்னா, நம்ம கொஞ்சம் சாப்பிட்டாலே போதும், ஒரு சின்ன பையன் சாப்பிட்ற மாதிரி இந்த இவ்வளோ சாப்பிட்டாலே போதும், வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். எனக்கு விருப்பமான சாப்பாடு கொண்டு வந்தாலும் என்னால் சாப்பிட முடியாது. எதுக்குன்னா வயிறு உப்பிக்கிட்டு இருக்கும்.
எங்கள் வீட்டுக்காரங்க எப்பொழுதும் கொஞ்சம் தான் சாப்பிடுவாங்க. ஆனால் சாப்பிட்டாலும் அவங்களுக்கு வந்து திட்டுமுட்டு அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க, வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அது வயிறு வந்து கல் மாதிரி இருக்கும்.
நான் ஆசைப்பட்டு அசைவ உணவுகள் சாப்பிட்டாலும் தொண்டை வர இருக்கும், அது ஜீரணம் ஆகாது. அப்படி வந்து ஒரு சின்ன ஏப்பம் பயிராதா அப்படின்னு ட்ரை பண்ணுவேன், ஆக முடியாது. அது ஜீரணம் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளாவது ஆகும். அது ஜீரணம் ஆகிறதுக்கு சவனப்பு அந்த மாதிரியும் குடிப்பேன். ஆனால் ஒன்றும் முடியாது. நைட்டு கொஞ்சம் கூட சாப்பிட்டுட்டோம்னா தூங்க முடியாது, திட்டுமுட்டு அடிச்சுக்கிட்டு வரும் நைட்டு நேரத்துலலாம். அது சில டைமில் தூக்கமும் வராது இந்த திட்டுமுட்டு அடிக்கிறதுனால. மனதளவில் இந்த ஜீரண பிரச்சனையினால் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறேன். ஆசைப்பட்ட பொருளை நான் சாப்பிட முடியாது, இருந்தும் சாப்பிட முடியாது, வீட்டில் செஞ்சு வச்சும் சாப்பிட முடியாது, வாங்கியும் சாப்பிட முடியாது. இதே மாதிரி சூழ்நிலையில் நான் மனதளவில் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறேன். இந்த பிரச்சனைக்காக ஆஸ்பத்திரியும் போயிருக்கிறேன், மாத்திரைகளும் வாங்கி சாப்பிட்ருக்கிறேன், சித்த வைத்தியத்துக்கும் போயிருக்கிறேன். ஆனால் எந்த ஒரு தீர்வும் இல்லை. இப்படி ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூலை மாதத்தில் jebikalam vanga நிகழ்ச்சி பார்த்தேன். ஜெப வேலையில் வந்து மோகன் அண்ணன் ஜெபிச்சாப்புல. ஜெபிக்கும்போது ஜீரண உறுப்புக்காகவும் ஜெபிச்சாப்புல.
ஜீரண உறுப்புகளை ஆண்டவர் தொடுகிறார். நம்முடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம் பாதிக்கப்பட்டு சாப்பிட முடியல, சாப்பிடனாலே பயமா இருக்குது. இப்ப ஆண்டவர் உங்களுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டத்தை தொடுகிறார். இயேசுவின் நாமத்தில் குடல் பகுதியில சுகம் உண்டாகிறது, குடல் புண்கள் மறைகிறது, அல்சர் வியாதி காந்தல் மறைகிறது.
அப்போ நானும் வயிற்றுல கை வச்சு ஏசப்பா எனக்கும் சுகம் கொடுக்கணும்னு நான் ஜெபித்தேன். ஜெபிச்சு ஜெப வேலை முடிஞ்ச உடனே அப்புறமா பார்த்துட்டு நானும் சாப்பிட்டேன், நார்மலாக சாப்பிட்டேன். அப்புறமா நைட்டு படுக்கும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. அடுத்த நாள் காலையில் பார்த்தேன் என் வயிறு ஃப்ரீயாக இருந்தது. அப்புறமா ரெண்டு நாள் மூணு நாள் கழித்து பார்த்தேன், நார்மலாகவே ஒரு ஒரு ஃபுல்லாக ஒரு மாற்றமானத மாதிரி எனக்குள்ளே ஒரு இருந்தது. நான் ஃபுல்லாகவும் சாப்பிட்டு பார்த்தேன், அந்த மாதிரிலாம் எனக்கு ஒன்றும் இல்லை. ஒரு மூணு டைமும் நான் நல்லா கறி வாங்கி ஃபுல்லாக சாப்பிட்டேன். ஆனால் உடம்பு நல்லா ஃப்ரீயாக இருந்தது, வயிறு நல்லா ஃப்ரீயாக ஆகிடுச்சு. எவ்வளோ சாப்பிட்டாலும் திட்டுமுட்டு அடிக்கலை. எனக்கு நான் வயிறு ஃப்ரீயாக இருந்தது. இந்த நெஞ்சு எரிச்சல் இந்த மாதிரி இங்கே வர சாப்பாடு நிற்கும், அந்த தொந்தரவே இல்லாமல் இருந்தது. இப்போ நாலு மாதம் ஆகுது, என் வயிற்றுல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஆசைப்பட்டது எல்லாம் சாப்பிட்றேன். அளவுக்கு மீறி சாப்பிட்டா கூட ஜீரணம் ஆகிடுது. இப்போது எந்த பிரச்சனையுமே கிடையாது. பதினேழு வருஷம் ஜீரண பிரச்சனையிலேருந்து சுகம் கொடுத்த ஏசப்பாவுக்கு நன்றி.